கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் சங்கீதம் இருபத்தி ஐந்து இரண்டாம் வசனம். என் தேவனே, உம்மை நம்பியிருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதேயும். இந்த இடத்துல தாவீதை குறித்து நாம் பார்க்கிறோம். தாவீதை அநேகர் வெட்கப்படுத்தும்படி செய்தார்கள். போர் முனையில் தன் சகோதரர்களால் வெட்கப்படுத்தப்பட்டான், சவுலினால் வெட்கப்படுத்தப்பட்டான், தன் குமாரரால் வெட்கப்படுத்தப்பட்டான். இப்படி தன்னை சுற்றியுள்ளவர்கள் அவனை நெருக்கினபடினால் அவன் இருதயம் மிகவும் வியாகுலப்பட்ட வேளையில் அவன் கர்த்தரை நோக்கி, தேவனே, நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் என்று சொல்கிறதை பார்க்க முடிகிறது. அந்த அளவிற்கு அவனுடைய இருதயம் வியாகுலப்பட்டிருந்தது. கர்த்தர் அவனை விடுவித்தார். கர்த்தரை நம்பினவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவன் எந்த இடத்தில் வெட்கப்பட்டு நின்றானோ அதே இடத்தில் கர்த்தர் அவன் தலையை உயர்த்தினார். சாத்தான் தேவ ஜனங்களை வெட்கப்படுத்தும்படி செய்கிறவன். பிள்ளைகள் மூலம், உறவினர்கள் மூலம், நண்பர்கள் மூலம் வெட்கத்தை கொண்டு வருவான். வேலை செய்கிற இடத்திலேயும் வெட்கப்படும்படி செய்வான். ஒரு இராணுவ வீரர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய பெயரை கிறிஸ்தவ பெயராக மாற்றிக்கொண்டார். அந்த கிறிஸ்தவ பெயரிலேயே அவருக்கு கடிதங்கள் வந்தது. அவர் தான் வேலை செய்யும் இடத்தில் இயேசுவை குறித்து எல்லாருக்கும் சுவிசேஷம் அறிவிப்பார். அங்கே வெவ்வேறு மார்க்கத்தை சேர்ந்தவர்கள் இருந்தபடியால் ஒரு சிலருக்கு இவரை பிடிக்காமல் போனது. இவரை எப்படியாவது வெட்கப்படுத்த வேண்டும் என்று நினைத்து உயர் அதிகாரிகளிடத்துல அவரை குறித்து புகார் அளித்தனர். இவர் அதிகம் படித்தவர் என்பதால் உயர் அதிகாரியினிடத்தில் எப்படி பேசுவது என்பது தெரியாமல் போய்விட்டது. ஒரு ஒரு சமயம் அந்த உயர் அதிகாரி ஒரு சீக்கியராய் இருந்தபடினால் ஒரு நாள் உயர் அதிகாரி அவரை அழைத்து, உன் பெயரை ஏன் கிறிஸ்தவ பெயராக மாற்றிக்கொண்டாய், அதற்கான விளக்கத்தை தர வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவர் தன்னுடைய வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்து செய்த நன்மைகளை அவரிடம் ஒரு சுவிசேஷமாக சொல்ல ஆரம்பித்தார். இதை கேட்ட உயர் அதிகாரி இவரிடத்தில் எந்த குற்றத்தையும் காணாதபடியினால் இவரின் உண்மையையும் நேர்மையும் பார்த்து இவருக்கு பதவி உயர்வையும் கொடுத்து அனுப்பினார். மறுநாள் காலையில் புகார் கொடுத்தவர்கள் எல்லாரும் இவருக்கு கடுமையான தண்டனை கிடைத்திருக்கும் என்று நினைத்தார்கள். ஆனால் அங்கு நடந்ததோ வேறு. யார் புகார் அளித்தார்களோ அவர்களுக்கு மேலாக உயர் அதிகாரியாக மாற்றப்பட்டதை கண்டு அவர்கள் வெட்கமடைந்தார்கள். இவர் எந்த இடத்தில் வெட்கப்பட்டு நின்றாரோ அதே இடத்துல கர்த்தர் அவர் தலையை உயர்த்தினார். கர்த்தருடைய ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் தம் பிள்ளைகளுக்கு வழிகளை திறந்து கொடுக்கிறவர். தமக்கு பயந்து தமது வழியில் செம்மையாய் நடப்பவர்களை வெட்கப்படுத்தாதவர். உங்களையும் வெட்கப்படுத்த யாராவது நினைத்திருப்பார்களானால் கர்த்தர் உங்களை வெட்கப்படுத்த விடமாட்டார். உங்களை அதிசயமாய் நடத்துவார். நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். எந்த ஜனங்கள் எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று வேதம் சொல்கிறது. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவன் மேல நம் பற்றுதலா இருப்போம். தேவனிலே நம் நம்பிக்கையா இருப்போம். கர்த்தர் ஒருபோதும் நம்மை கைவிடுகிறதான தேவன் அல்ல. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.